அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பத்தி ஒன்பது, உட்பகை. குறள் எண் எட்நூற்று எண்பத்தி ஏழு. செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. செப்பும் அதன் மூடியும் புறத்தே மூடியிருந்தாலும் வேறுபட்டு இருப்பது போல உட்பகை கொண்டவர்களும் மனத்தளவில் கூடியிருக்க மாட்டார்கள். செப்பும் அதன் மூடியும் புறத்தே மூடியிருந்தாலும் வேறுபட்டு இருப்பது போல உட்பகை கொண்டவர்களும் மனத்தளவில் கூடியிருக்க மாட்டார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.